ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை உடச்ச குழம்பு செய்யலாம் வாங்க. எப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் 2 வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, இப்போ ஸ்பைசஸ்ஸு, பட்டை, கிராம்பு அதெல்லாம் ஆட் பண்ணிட்டு, மல்லித்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன் நான். நீங்களும் தேங்காய் எண்ணெய் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு கொஞ்சோண்டு சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கறி லீவ்ஸ் போட்டு இப்போது நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். 2 ஆனியன், குட்டி குட்டியாக 2 டொமேட்டோ, பூண்டு, கார்லிக்கு, கசகசா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஏலக்காய் வேண்டாம், கிராம்பு இதெல்லாம் போட்டு நான் வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணாமல் மிக்சியில் அரைச்சி வச்சுட்டு இப்போது அதை ஆயிலில் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் நமக்கு எவ்வளோ கிரேவி வந்து எப்படி வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும், ரைஸுக்கு கூட இது சூப்பராக இருக்கும். இந்த கலரில் இருந்து லைட் வெளிச்சதுனால எல்லோவாக தெரியுது உங்களுக்கு. ஆனால் நான் ஃபஸ்ட்டு இருந்த நார்மல் கலர் தான். சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் எக்கு வந்து உடச்சி அதில் ஊற்றுங்க. நமக்கு எந்த அளவுக்கு கிரேவியோ இல்லை குழம்பா வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா பாயில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு முட்டை உடச்சி ஊற்றுங்க.
मथुरा का पेड़ा तो बेस्ट स्टेशन का फूड है।
நல்லா இந்த அளவுக்கு பாயில் ஆனதுக்கப்புறம் இப்போ நீங்கள் முட்டை உடச்சி ஊற்றுங்க பாருங்கள். ஒரு குட்டியோண்டு அதில் அந்த முட்டை கரெக்டாக உடையில, அதில் ஓடு விழுந்து அதை எடுத்துட்டு திருப்பியும் நாங்கள் ஊற்றினோம். எக்கு ஊற்றி போட்டிருக்கேன் நான். இப்போது நல்லா மூடி வச்சு பாயில் பண்ணி எடுத்தீங்கன்னா உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நாங்கள் வந்து ரொட்டி செஞ்சிட்டோம்.
சீச்சு
சீச்சு வாங்கினாச்சா? சாப்பிட்டியா?
கலந்து.
ஆஹா, எனக்கு.
இந்தா.
நல்லா இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிட்டா முட்டை ஒடச்சி ஊற்றின குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச வீடியோவாக நான் போடுறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணலனா கூட பரவாயில்ல, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு நாங்கள் ரொட்டி ரெடி பண்ணோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னா நான் ட்ரை பண்ணுறேன்.
வெளிச்சத்தை. ஓ.